ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து தீபாவளிக்கு நம்ம வீட்டில் இல்லை, தீபாவளிக்கு வந்து ஊருக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரங்க அத்தை வீடு. அத்தை வீடுன்னா ஃபஸ்ட்டு அவங்க அம்மா வீடுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள வளர்த்தது சின்ன வயசில் அவங்க தாய் இறந்ததுனால எல்லாமே அவங்க அத்தை தான் வளர்த்தது. அதனால் அவங்க அத்தைன்னு சொல்ல மாட்டாங்க, அம்மான்னு தான் சொல்லுவாங்க. அதனால் தீபாவளிக்கு இங்கே தான் வந்திருக்கோம். தீபாவளி எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. காலையிலே பசங்க தீபாவளி அதுவும் இட்லி கறி குழம்பெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்காங்க.
தப்பா அம்மா வெடிக்கிறேன்னா இந்த மாதிரி சூப்பராகுதா? ஏய் பாசு.
லேடிஸ் லேடிஸ் மட்டும் குடிச்சா நல்லா இருக்கும்.
வேற எல்லாரும் கொடுக்கணும், நீ மட்டும் இல்லை.
ஆனால் வருஷம் வருஷம் இவ்வளோ தான் வாங்குறதா? நீங்கள் நிறைய வாங்கிட்டு இருக்கீங்க டப்பாசை.
நீங்களாம் வரீங்களா? அதனால வாங்க.
ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க.
அடே கருப்பா கலர் கூட வெள்ளை தெரியுது, சிகப்பு கலர்ல தெரியுது.
நான் இல்லைம்மா, அதெல்லாம்
இது அப்படியே வச்சுட்டு வந்துடுங்க. இது மேல வைக்கணும்.
இரு.
இந்தா.
அதெல்லாம் நான் இல்லை. ஆ, நான் இது நான் இதுன்னா அதான் அது. ஆ, வா.
பாய். என்ன டப்பாசு வச்ச? இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.